ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சைட் டிஷ்ஷே இல்லாமல் சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதை ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நான் பார்த்தீங்கன்னா ஒரு 2 முட்டையை இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் உடச்சி ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த 2 முட்டையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் கொஞ்சமாக நறுக்கின வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக நறுக்கின மல்லித்தழையும் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், அதுக்கப்புறமா உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கலாம். மிளகு பவுடர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது ஒரு சைடில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக நான் பார்த்தீங்கன்னா மைதா மாவில் சப்பாத்திக்கு மாவை பிணைஞ்சிருக்கேன். நீங்கள் கோதுமை மாவில் பிணைஞ்சாலும் சரி, ரெண்டில் செஞ்சாலுமே வந்துட்டு நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் கோதுமை மாவு இருந்தால் அதில் கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு இதில் ஒரு இந்த உருண்டையை எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி காஞ்ச மாவில் அதை நல்லா நம்ம டிப் பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் கோதுமை மாவில் மாவு பிணைஞ்சிருந்தாலும் அதையும் இதே மாதிரி நீங்கள் காஞ்ச மாவில் நல்லா டிப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி காஞ்ச மாவில் டிப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாவை திரட்டுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். மாவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கையிலையோ இல்லை அந்த சப்பாத்தி கட்டையிலையோ வந்துட்டு ஒட்டாமல் வரும். இப்போது இந்த மாவை எந்த அளவுக்கு மெலிசாக திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக திரட்டிக்கலாம். நல்லா மெலிசாக திரட்டினதுக்கப்புறமா இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெயை தடவிக்கலாம். இந்த மாதிரி நம்ம எண்ணெயை ஊற்றும் போது பார்த்திங்கன்னா நமக்கு இது நல்லா உள்ளெல்லாம் வந்துட்டு வெந்து வரும். எண்ணெய் நல்லா தடவினதுக்கப்புறமா கொஞ்சமாக காஞ்ச மாவு இருக்கு இல்லையா, அதை இதுக்கு மேலே தூவி விட்டுறலாம். தூவினதுக்கப்புறமா இதை ஒன்றுக்கு மேலே ஒன்றா இந்த மாதிரி மடித்து விடலாம். 4 பக்கமும் பார்த்திங்கன்னா இதை இந்த மாதிரி மடித்து விடணும். அகைன் இதுக்கு மேலே லைட்டாக இந்த மாதிரி கையை வச்சு அமுத்திக்கலாம். அப்படி பண்ணும்போது நம்ம கையில் இருக்கிற அந்த ஆயில் வந்து இதுக்கு மேலே ஒட்டிரும். அப்போ தான் நமக்கு அந்த லேயர்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக பிரிஞ்சு வரும். இதே மாதிரி மீதி இருக்கிற எத்தனை பால்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்துட்டு நாம் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை ரெடி பண்ண உடனே பார்த்திங்கன்னா நம்ம திரட்டக்கூடாது. கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா இதை நம்ம திரட்ட ஆரம்பிக்கணும். பாருங்கள், இதே மாதிரி எல்லாமே நம்ம லேயர்ஸ் போட்டுட்டு ஃபஸ்ட்டாக நம்ம எந்த மாவை லேயர் போட்டோமோ அதை எடுத்துகிட்டு இப்போ திரட்ட ஆரம்பிக்கலாம். லைட்டாக திரட்டினா போதும், ரொம்ப அதிகமாக அழுத்தி திரட்ட வேணாம். பாருங்கள், இந்த அளவுக்கு திரட்டிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த முட்டை இருக்கு இல்லையா, அதில் இதை 2 பக்கமும் டிப் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்ததாக தோசைக்கல் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சேர்த்திட்டு நம்ம முட்டையில் டிப் பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவு இருக்குல்லையா, அதை எடுத்து இதில் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் கேஸ் ஃப்ளேமை வந்துட்டு கொஞ்சம் சிம் பண்ணிவிட்டு 2 பக்கமும் திருப்பி திருப்பி போட்டுட்டு நம்ம இதை வேக விடணும். பார்த்திங்கன்னா 2 பக்கமும் நல்லா வெந்து கலர் மாறி உப்பி வரும். உப்பி வந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி உப்பி வரணும். இந்த மாதிரி உப்பி வந்துருச்சுன்னா நமக்கு உள்ளெல்லாம் நல்லா வெந்துடும். ஸோ இதை நல்லா திருப்பி போட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான egg paratha ready. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சைட் டிஷ்ஷே இல்லாமல் சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.